ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, ஒரு விதை மண்ணில் விழுந்து வளரும் செடியின் வளர்ச்சியானது அதன் வேர்களின் வளத்தை பொறுத்தே இருக்கும். அதேபோல்தான் நீ என்னிடம் வந்து சரணடைந்து இன்று நீ இருக்கும் நிலைமை நல்ல நிலைமைக்கு போவது நீ இந்த அம்மா மீது கொண்ட நம்பிக்கையை பொறுத்தே அமையும். முதலில் உனது நம்பிக்கையை உறுதி செய்வேன். பிறகு அதில் நிலையாக உள்ளாயா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கை என் மேல் வைத்திருக்கிறாயா என்று சோதித்து பார்ப்பேன். உன் பொறுமையையும் சோதனை செய்வேன். வாழ்க்கையை வாழ்வதற்கு இவ்வளவு சோதனைகளை கடக்க வேண்டுமா என்று தானே கேட்கிறாய். வாழ்க்கை வெறும் வாழ்வதற்கு மட்டுமல்ல, உன் ஆத்மாவின் தன்மை, உன் பிறப்பின் நோக்கம் தெரிந்து நல்ல ஒரு அறநெறியுடன் வாழ்வதற்கு அத்தகைய சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று போபவர்களுக்கு எல்லாம் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் நீ சாதிக்க பிறந்தவர், என் பிள்ளை. இந்த சமயபுரத்தாளின் பிள்ளையாக இருப்பதற்கு சில சோதனைகளை கடந்துதான் ஆக வேண்டும். கவலை கொள்ளாதே. என் உயிர் பிள்ளையும் நீயே, என் அன்புக்குரிய பிள்ளையும் நீயே. எல்லாம் நல்லதே நடக்கும். ஒன்றை நினைவு கொள் தங்கமே, நான் என்றும் இருப்பேன், உனக்காக உன் உலகமாய் இருப்பேன். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என்று காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரியாது. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. இப்பொழுதெல்லாம் நீ தெரிந்து எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் நீ தெரியாமல் செய்த தவறுகள்தான் இந்த நிலை. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வுகள் வருவதும் போவதும் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லைக்கூட மறந்து போகும் நிலையில் இருக்கிறாய், சரிதானே? முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. கடந்த காலம் போய்விட்டது. நிகழ்காலம் உன் கையில் இருக்கிறது தங்கமே. அதில் நீ நாளைக்கான ஒரு விதையை பதித்து வை. அது நல்ல மரமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை உனக்கு கொடுக்கும்.
இன்றைய நிகழ்காலம் உன் கையில் இருக்கும் பொழுது அதை நல்லதாக பயன்படுத்து. எல்லாம் நன்மைக்கே அம்மா ஓம் சக்தி செய்வார் என்று உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து உன்னை காத்திடுவேன் என்ற நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கையை ஆழமாக்கு. இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நீ எதற்கும் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை ஆட்டுவிப்பவள் இந்த சமயபுரத்தால் தான். எல்லாவற்றையும் படைத்து காத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி எதையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நானே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி யாருமே எனக்கு அருகில் வர முடியாது. சமயபுரத்திற்கு வருவது, இங்கு தங்குவது, என்னை தரிசிப்பது, கிளம்புவது அனைத்தும் என் விருப்பப்படிதான் நடக்கிறது. விரைவில் உன்னை அழைப்பேன். வந்து சேர் அம்மாவின் வாசலுக்கு. எல்லாம் சரியாகிவிடும். என் எல்லையை நீ மிதிக்கும் அந்த நேரம் உன் வீட்டில் அனைத்தும் மாறும். மங்களமாய் மாறும். நீ நினைத்தது போல் சந்தோஷமாய் மாறும். நேர்மறையாய் சிந்தித்து செயல்படு. எண்ணங்களை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்துக்கொள். அனைத்தும் நல்லதாக நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.